நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க மேடம், விஜய் வந்து குடிக்க மாட்டாரா, அவர் வந்து டெய்லி சரக்கு அடிக்கிறாரு, இல்லை வாரத்தில் ஒரு நாள் சரக்கு அடிப்பாருன்னு சொன்னீங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியுமா அவர் சரக்கு அடிக்கிறாருன்னு?
அடிக்க மாட்டாருன்னு என்னங்க நிச்சயம்?
இல்லை அடிக்க மாட்டார் நான் சொல்கிறேன்.
இல்லையே, அடிக்காத இருக்க மாட்டார், கண்டிப்பாக அடிப்பார்.
இல்லை அடிக்க மாட்டார், சரக்கு அடிக்க மாட்டார். இல்லை
எவ்வரி சினிமா ஃபீல்டில் இருக்க அத்தனை பெருமை அடிப்பாங்க தான், யாரும் அடிக்காதவங்களாம் இருக்க மாட்டாங்க.
இல்லை மேடம்,
சிவகுமார் சார்லாம் அடிக்க மாட்டாரு,
ஒன்று டயர்ட். சிவகுமார் சார் வந்து மார்க்கண்டேயன், அவரை பற்றி பேசுகிற. சூர்யா அடிக்காத இருக்காரா? கார்த்திக் அடிக்காத இருக்காரா?
அடிக்க மாட்டாங்க மேடம்.
இல்லை சூர்யா கார்த்தி அடிக்காம தெரியும், விஜய் சார் அடிக்க மாட்டார் மேடம்.
அது எப்படி நீங்கள் அவ்வளோ அச்சரா சொல்கிறீங்க? நீங்கள் என்ன தண்ணி அடிக்கிறத போய் பார்த்தீங்களா என்ன?
இல்லை மேடம், விஜய் சார் அடிக்க மாட்டார் நான் சொல்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து எடுத்தோடனே விஜய் சார் தண்ணி அடிப்பார், அவர் காஸ்ட்லியாக அடிக்கார் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறு.
எனக்கு நம்பிக்கை இல்லை சார்.
அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதான் கேள்வி.
ரைட், நான் சொல்லிட்டேன், இதுக்கு மேலே சொல்ல ஒன்றும் இல்லை.
சார் வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள் சார்.
சமீபத்தில் விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க, திமுகவோட ஊழலை வந்து பட்டியலிட்டால் ஒரு படமே எடுக்கலாம் போல, அந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
சொல்லுங்கள். உண்மையை பேசியிருக்காரு சார், உண்மையைத்தானே பேசியிருக்காரு.
ஆ அப்படியா?
ஆமாம்.
அந்த அளவுக்கு ஊழல் நடக்கா சார் படம் எடுக்கிற அளவுக்கு?
என்ன சார் நீங்கள் இப்படி ஒரு கேள்வியை கேட்குறீங்க? ஊழல் நடக்கலைன்னெல்லாம் சொல்ல முடியாதுல்ல. எல்லாத்துலேயும் மக்களுக்கு எல்லாமே லாஸ் தானே ஆகுது. 100% இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து அரசியலில் கிடையாது. சொந்தமாக ஒரு இது எப்படி சொல்லணும்னா கட்சி சார்பாகவும் சொல்ல முடியாது, எதுவுமே சொல்ல முடியாது. என்னென்னா நம்ம சொந்த ஒரு நாட்டாமை மாதிரி நடந்துட்டு இருக்குது ஒரு அரசியல், நாட்டாமை அரசியல். இது அரசியலே கிடையாது. நீங்கள் என்ன வேணால் நினச்சிக்கிங்க, அவ்வளோதான். இதுதான் உண்மை. அதைத்தான் சொல்கிறேன்.
அந்த tasmac
நாட்டாமைன்னா நான் சொல்கிறத நீ கேட்கணும், நீங்கள் சொல்கிறத நான் கேட்க முடியாது.
மக்களை வந்து அடிமையாக நடத்துகிறாங்கன்றீங்களா
அது இன்னும் உங்களுக்கு தெரியலையா என்ன? தெரியலையா என்ன? ஏன்னா நீங்களும் பேட்டி எடுக்கிறீங்க. 100% மக்கள் அடிமையாக தான் இருந்துகிட்ருக்காங்க. அதுக்கு வந்து எல்லாத்துக்கும் மனசாட்சி எல்லாத்துக்குமே இருக்குது. அவங்க வீட்டில் இருக்கிற ஒரு ஆளுனாச்சும் நினச்சி பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் திமுகவில் இருக்கீங்க, admkல இருக்கீங்க, எல்லா கட்சியிலும் இருக்கீங்க. அந்தந்த கட்சியில் இருக்கவங்க தப்பு பண்ணால் கூட அவங்களுக்கு தெரியும், அவங்க வீட்டுக்கும் தெரியும். கம்பல்சரி நீங்கள் தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். தப்பு இல்லைன்னெல்லாம் சொல்லவே முடியாது. அது இப்போ தலை திருச்சி ஆடுது. இப்போ இருக்கிறது தான் பெருசு. இது வரைக்குமே நடக்காதது இப்போ நடந்துகிட்ருக்குது. இது எப்போ முற்றுப்புள்ளி வரும்னு தெரியாது.
சார் இன்னொரு கேள்வி இருக்கு.
கேளு.
இந்த ஒயின் ஷாப்க்கு குடிக்க போறவங்க மேக்ஸிமம் கூலி வேலை செய்கிறவங்க மேக்ஸிமம் அந்த மாதிரி தான் இருக்காங்க.
ஆமாம், உடம்பு வலிக்காக இப்போ தண்ணி அடிக்கிறாங்க. அப்படி திரும்பின உடனே போலீஸ் அவனை பிடிச்சிடும். டூ வீலரில் அவனுக்கு ஒரு ஃபைனு. 100 ரூபாய்க்கு சரக்கு வாங்கி அடிச்சுட்டு அவன் 1000 ரூபா ஃபைனை கட்டிட்டு வர்றான். அது இல்லாதவன் கொஞ்சம் எதிர்த்து பேசுனான்னா அவன் உள்ளே போய் கை கால் உடச்சிட்டு வருவான். இதுதான் நடக்கும்.
இதை விட 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்குறாங்களா? 10 ரூபா இப்போ 30 ரூபா வரைக்கும் வாங்குறாங்களாமே.
அதுதான் சார் 10 ரூபா வாங்கினது தான் சார் நான் 6 மாதம் உள்ளே போயிட்டு வந்தோம். 10 ரூபா எக்ஸ்ட்ரா போட்டு தானே எல்லாமே வாங்கினீங்க. திருப்பி கொடுக்குறேன்னு சொல்கிறீங்க. எத்தனை பேர்த்துக்கு திருப்பி கொடுப்பீங்க? இல்லை கொடுத்துருக்கீங்களா? இது எல்லாமே வந்து பார்த்தா தான் நான் நாட்டாம அரசியல். இது வந்து அரசியலே கிடையாது.
சார்? இதை பற்றி கேள்வி எழுப்பும்போது அந்த துறையை சார்ந்த அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னு கேட்டால், எந்த கடையில் வாங்குறாங்களோ அதை போட்டோ பிடிச்சி காட்டுங்க அப்படின்றாரு. ஆனால் எல்லா கடையிலும் வாங்குறாங்கன்றது அவருக்கே தெரியும்.
இப்படி என்ன
ஏன் சார் ஆக்ஷன் எடுக்காமல் இருக்காங்க?
ஆக்ஷனை நீங்கள் வந்து ஆக்ஷனெல்லாம் எடுக்க மாட்டாங்க. எதுக்கு எடுக்கணும்? நானே பேட்டி கொடுப்பேன், நானே ஸ்டாப் பண்ணிக்குவேன். பேட்டி எதுவுமே வந்து ஆக்ஷன் எடுக்க முடியாது.
அதனால் பிரச்சனை வந்து மக்கள் இனி வர எலெக்ஷனில் முடிவு பண்ணணும்.
அப்போ 2026 கண்டிப்பாக மாற்றம் வரும்ன்றீங்களா?
மாற்றத்தை எதிர்பார்க்குறோம்.
ம்.
மக்களாக நான் பேசுகிறேன். என்ன மாதிரி எத்தனை பேர் இருக்காங்க கஷ்டப்படுறவங்க, அவங்களுக்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு எதிர்ப்பு கிடைக்கும். வாழ்த்து
உங்களுக்கு மட்டும் பிடிக்கலையா, இல்லை உங்களை சார்ந்தா, இல்லை பல பேருக்கு இந்த ஆட்சி பிடிக்கலன்றீங்களா?
சார். நேர்மையாக பேசுனா நம்மளை இருப்போமா இருக்கமா இல்லையாங்கிறதே தெரியாமல் போயிடும். நீங்கள் ரொம்ப நேர்மையாக பேசுனீங்கன்னா உங்களை தூக்கி நீங்கள் அடுத்த ஒரு மாதம் எங்கே இருக்கீங்கன்னே தெரியாமல் எல்லாம் போகும். நிறைய வாய்ப்பு இருக்குது.
ம்.
புரியுதுங்களா? உண்மையை பேசுகிறவன் அதிகபட்சமாக இருக்காங்க. இப்போ எல்லாமே கொந்தளிச்சாங்கன்னா ஒன்றும் இல்லை, நிறைய இருக்குது. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா சொல்ல வேண்டியதெல்லாம் நிறைய இருக்குது. அதெல்லாம் சொல்ல முடியாது.
இல்லை, எதனா ஒன்று சொல்லுங்க. ஏதோ சொல்ல வந்தீங்க, அப்படியே முழுகிட்டீங்க.
இல்லை சார், இப்போ வந்து ஒரு ரூபா அம்மா உணவகம்னு ஒன்று இருந்தது, எல்லா இடத்துலையும் இருந்தது. இதை பார்த்துட்டு நிறைய நாட்டிலேருந்து இங்கெல்லாம் வந்து அதை பார்த்துட்டு போனாங்க. இதை பார்த்துட்டு போய் நிறைய இடத்துல ஆரம்பிச்சிருக்காங்க வெளிநாடுகள் எல்லாம். நம்ம ஊரில் அது வந்து போகிறதில்ல, சரியா யாரும் மக்கள் சாப்பிட்றதில்லன்னு சொல்கிறாங்க. இது ஒன்றே போதாதான் உங்களுக்கு? தினக்கூலியில் ஒரு 100 ரூபா சம்பாதிக்கிறவன் 15 ரூபாயில் ஒரு நாள் ஓட்டிடுவான். வயிற்று 3 பேருக்கும் 3 வேளையும் சாப்பிட்ருவான் மனசார. இப்போ அது கிடையாதுல்ல எல்லா இடத்துலையும். ஏதோ ஒரு சில இடத்துல இயங்கிட்டு இருக்கு. அதையும் இன்னொரு கொஞ்ச நாளில் அதையும் க்ளோஸ் பண்ணிடுவான்.
சார், விஜய் வந்து அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி ஊழல் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பல பேர் சொல்றாங்க விஜய் வந்து தன்னுடைய வளர்ச்சிக்காக பேசுறாரு, திமுக அப்படிலாம் கிடையாது அந்த மாதிரிலாம் சொல்றாங்க.
விஜயுடைய சம்பளம் வந்து 250 கோடின்னு நம்ம சொல்கிறோம். அது இல்லாமல் அவருக்கு தனியாக ஒரு ஏரியாவும் கொடுக்குறாங்க. அப்போ அவருடைய சம்பளம் எவ்வளோ?
400 கோடி வரும்.
400 கோடி வருது. 400 கோடி வேண்டாம் எனக்கு, நான் மக்களுக்காக பணியாற்றுறேன்னா யாராச்சும் இதை வந்து ஏற்றுக்குவாங்களா ஏற்றுக்க மாட்டாங்களா சார்? மற்றவங்கெல்லாம் வந்து வந்து சம்பாதிக்கிறாங்க. அவன் சம்பாரிச்சிட்டு வர்றாரு விஜய். விஜய் வந்து ஒரு படத்துக்கு அவர் மாசு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவாக ஒரு வருஷத்துக்கு 4 படம் அடித்தா எவ்வளோங்க? 2000 கோடி ஆச்சுல்ல, 1600 கோடி ஆச்சுல்ல.
1600. ஆமாம், 1600 கோடி ஆச்சு.
வருஷம் வருஷம் 1600 கோடி சம்பாரிச்சிட்டு போட்டோம், ஜாலியாக தானே இருப்பா. அப்படி ஏன் அவர் வந்து மக்களுக்காக வந்திருக்காரு?
நோகாம நொங்கு திங்கிறது அது
மக்களுக்காக சார் எல்லாத்தையும் எதிர்பார்க்கணும் சார். நீங்கள் 2 பேர் ஆண்டுட்டு இருக்கக்கூடாது சார். மூணாவதாக ஒருத்தன் வரணும் சார். அவங்களுக்கு நம்ம வந்து வாய்ப்பு கொடுக்கணும். பண்ணுறாங்க இல்லையாங்கிறது ஏன் கேரளாவிலலாம் என்ன பண்ணுறாங்க? மாற்றி மாற்றி தானே வாய்ப்பு கொடுத்து வாழ்கிறாங்க. ஒரே ஆளாக உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த மாதிரி மாற்றம் வந்தால் தான் தமிழ்நாடு ஒரு கொஞ்சம் பார்க்கலாம்.
இல்லை. விஜய் வந்து அவருடைய சுயநலத்துக்காக பேசுறாரு அப்படின்ற மக்கள் கருத்துக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
சுயநலமெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, உண்மை. மக்கள் கருத்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சொன்னது 100% உண்மை. உண்மையை சொன்னது தப்பு கிடையாது. அவர் வந்து சுயநல கருத்தெல்லாம் சொல்லவே இல்லை, உண்மையை தானே சொல்லியிருக்காரு. எப்படி கருத்தாகும்? அவர் வந்து பொய்யா எந்த ஒரு தகவலும் கொடுக்கல, உண்மையை தான் சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கும் தெரியும் சார், எல்லாத்துக்குமே தெரியும். எதையுமே பேச முடியாது, ஒன்றும் கிடையாது. இப்போ சினிமா நடிச்சிட்டு இருந்தார், அவர் துணை முதலமைச்சராக இருக்கார். எப்படி சார் அதெல்லாம் சாத்தியமா? இதெல்லாம் நீங்களே புரிஞ்சுக்குங்க. இதெல்லாம் நம்ம பேச வேண்டியதில்லை. அதாவது கட்சின்னு நான் சொல்லலை, பொதுப்படையாகவே எடுத்துக்க முடியாத ஒரு செய்தி இதெல்லாம்.
இப்போ நிறையா பேர் கட்சியில் இருக்காங்க, அவங்க கட்சியிலேயே நிறையா பேர் இருக்காங்க. அதில் யாருமே டெப்டி சிஎம் அந்த மாதிரி வரல. இல்லை, நீங்கள் எடுத்த உடனே இவர் முதலமைச்சர், அவங்க பையன் துணை முதலமைச்சர், அதுக்கப்புறம் இவர் முதலமைச்சர் வருவார், அவங்க பையன் முதலமைச்சர் துணை முதலமைச்சர் வருவார். இது வந்து அதான் நான் சொன்னல, எது நாட்டாமல், இது நாட்டாமல் நான் தாண்டா ஆளணும் அப்படிங்கிறது தான் இது வரும். இதுக்கு மேலே ஒன்று.
அப்போ விஜயோட இந்த கருத்துக்கு நீங்கள் 100% வரவேற்பு தரீங்க.
100 200% விஜய் கருத்துக்கு சூப்பர். அவர் எந்த ஒரு கருத்தும் தப்பாக சொல்லலை, கரெக்டாக சொல்லியிருக்காரு.
நடிகர் விஜய் வந்து அறிவித்தது வந்து ஒத்துக்கிறேன், நல்ல விஷயந்தான். பட்டு வாங்க லஞ்சமெல்லாம் ஒழிக்கணும்னா அவ்வளோ ஈஸி கிடையாது. ஜெயலலிதா மேடம் ஆறு டைம் வந்து சிஎம்மாக இருந்திருக்காங்க. ஸோ கலைஞர் ஒரு 6 டைம் இருந்திருக்காரு. அவங்களாலேயே பண்ண முடியாத விஷயத்த விஜய் சார் பண்ணிடுவாருன்ற ஒரு நம்பிக்கை இல்லை.
இல்லைம்மா, தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா திமுக மேலே ஊழல் குற்றச்சாட்டுகள் இருக்கு.
அது எப்போவுமே சொல்கிறது தானே சார். ஒருத்தர் புதுசாக கட்சிக்காரங்க ஒன்று admk சொல்லுவாங்க, இல்லை dmk சொல்லுவாங்க. இப்போ இவர் புதுசாக கட்சி ஆரம்பித்ததுனால அது வந்து பெருசாகிடும்னு சொல்ல முடியாது. இதே மாதிரி தான் தலைவர் ரஜினிகாந்த் சொன்னார். ஆக்சுவலாக நான் ரஜினி மக்கள் மன்றத்தில் இருந்தேன், மக்கள் மகளிர் அணி செயலாளர் தலைவியாகவே இருந்தேன். ஸோ அவ்வளோ உழைச்சிருக்கேன். ஒரு வருஷம் சும்மா கிடையாது. தண்ணி வந்து லோ கிளாஸ் பீப்புளுக்கு தண்ணியிலேருந்து ஃபுட்டு வரைக்கும் ஸ்பான்சர் கொடுத்துருக்கேன். பட் எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன், பைசா செலவு பண்ணேன். கடைசி நிமிஷத்தில் அவர் வந்து கட்சியில் வரலன்னொடனே I don't it very feel. முதல்ல ஒரு ரசிகையாக நாங்கள் ஃபெடப் ஆனது எங்களுக்கு தான் தெரியும். எங்கள் பின்னால் கிட்டத்தட்ட ஒரு 2000 லேடிஸ் சேர்த்து வச்சுருந்தோம். அவ்வளோ பேரும் ஒரே அழுகை வரலன்னு ஒன்று. இப்போ இன்னைக்கு ரஜினிகாந்த் மேலே வந்து நிறைய பேர் வெறுப்புலையும் இருக்காங்க. ஆனால் எனக்கு அவர் பிடிக்கும். அவரோட இன்றைக்கும் அவரோட ஃபேவரட் தலைவர் தான் எனக்கு எப்போவுமே அதே தான். அந்த ஸ்டைலில் வரணும்னா விஜய் சாரோ யார் நடந்தாலும் நடக்கவும் முடியாது, நடக்கவும் முடியாது. அவராலேயே முடியலன்ற போய் இவராலெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது, வாய்ப்பே இல்லை
இல்லைம்மா, இப்போ 1000 ஊழல் குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் சமீபத்தில் tasmacல 1000 கோடி ஊழல் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே tasmac மந்திரியாக இருக்கக்கூடிய
சார். இன்னைக்கு ஒரு நிமிஷம், tasmac இல்லைன்னா இன்னைக்கு இன்கம்மிங்கே கிடையாது. tasmac இல்லைன்னா இன்கம்மிங்ன்றதே சுத்தமாக கிடையாது. ஏன்னா லோ கிளாஸ் பீப்புளேருந்து ஹை கிளாஸ் பீப்புள் வரைக்கும் தினம் தான் சரக்கு அடிக்கிறாங்க. டெய்லி சரக்கு அடிக்காத இருக்காங்க, வாரத்தில் ஒரு நாள் அடிக்கிறவங்க இருக்காங்க, டெய்லி அடிக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அதோட இன்கம் தான் கவர்மெண்ட்டுக்கு. நீங்கள் என்ன தான் tasmacஐ க்ளோஸ் பண்ணுன்னு சொன்னால் கூட எவனும் பண்ண மாட்டான்.
இப்போ நம்ம tasmacஐ க்ளோஸ் பண்ணுறதை பற்றி சொல்லலை மேடம். tasmacல ஆல்ரெடி கோட்டருக்கு 10 ரூபா எக்ஸ்ட்ரா விற்கிறாங்கன்ற குற்றச்சாட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் அதில் 1000 கோடி திடீர்னு ஊழல் பண்ணியிருக்காங்க சமீபத்தில். இதைத்தான் வந்து விஜய் கேள்வி கேட்டிருக்காரு, எங்கே பார்த்தாலும் ஊழல்.
சரி, இதை இவர் எப்படி ஸ்டாப் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
யாரு?
அவர் விஜய் சார் சொல்கிறாரு, ஓகே, அவரே ஒரு ஆர்டிஸ்ட் தான்.
ஆ
ஸோ மினிமம் வந்து அவராலேயே வந்து ஒரு சரக்கு அடிக்காது இருக்க முடியுமா? மாசத்துலையோ இல்லை வாரத்துலையோ இல்லைன்னா டெய்லி கூட அடிக்கிறவங்க தான். அவங்க ஹை லெவலில் அடிக்கிறாங்க. அப்போ அவர் வந்து இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஸ்காட்ச் வாங்குறாரு வச்சுக்கோங்க, 10,000 ரூபா 12,000 ரூபா ஸ்காட்ச் நல்லா இம்போர்ட்டட் சொன்னீங்கன்னா அதில் வந்து எப்படி நீங்கள் கம்மி பண்ண முடியும்? அங்கே போய் கேட்க முடியுமா? இவ்வளோ ரேட் இருக்கேங்க, 100 ரூபா ஜிஎஸ்டி அதுக்கு போடுவான். ஜிஎஸ்டி ஏன் சார் போட்டிங்கன்னு கேட்பான், கேட்க முடியாது சார். இது தடுக்கிறதுக்குலாம் வாய்ப்பே இல்லை.
இல்லை மேடம், அது இல்லை.
இல்லை மேடம்,
ஒரு பில்டிங்கில் வந்து 180 ரூபா ஒரு குவார்ட்டரோட ரேட் இருக்குன்னா இவங்க வாண்டடா 10 ரூபா.
220 ரூபா வாங்குறாங்க, கரெக்டா?
அதுதான் கேள்வி.
ஆமாம், அது வந்து ஏமாத்தல் தான். அதுக்கு சப்போர்ட் பண்ணுறது யாரு? நம்ம கவர்மெண்ட்டு தான். நம்ம கவர்மெண்ட்டை யார் தட்டி கேட்கறது? இப்போ நீங்கள் மக்கள் அதை இப்போ நீங்கள் எடுத்து போடுறீங்க, இதை வந்து எத்தனை பேர் பார்ப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? வேற வேலை இல்லை இவளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு போகிறவங்க தான் இருக்காங்க. உண்மையாலே மனசில் நினச்சி ஆழ்ந்து இதெல்லாம் பப்ளிக் தான், எல்லாருமே பண்ணுறாங்க, இதை நம்ம தெரிஞ்சுக்கணும், ஒரு ஆர்வமாக நியூஸ்லேருந்து எல்லாமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம பார்க்கணும். அதுதான் வந்து முக்கியமான கருத்து. என்னோட கருத்து அவரோடது நல்லதுதான். கரப்ஷன் பண்ணுறது நல்ல விஷயம். ஃப்யூச்சர் காலத்தில் கண்டிப்பாக கரப்ஷன் இல்லாத இருந்தால் வாழறதுக்கான இம்பாசிபிள் நிறையா, இல்லைன்னா நிறைய பேரோட கஷ்டங்கள் வந்து நிறைய இருந்துக்கிட்டே இருக்கும்.
நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க மேடம், விஜய் வந்து குடிக்க மாட்டாரா, அவர் வந்து டெய்லி சரக்கு அடிக்கிறாரு, இல்லை வாரத்தில் ஒரு நாள் சரக்கு அடிப்பாருன்னு சொன்னீங்க.
நீங்க என்ன சொல்,
இது எப்படி உங்களுக்கு தெரியுமா அவர் சரக்கு அடிக்கிறாருன்னு?
அடிக்க மாட்டாருன்னு என்னங்க நிச்சயம்?
இல்லை அடிக்க மாட்டார் நான் சொல்கிறேன்.
இல்லையே, அடிக்காத இருக்க மாட்டார், கண்டிப்பாக அடிப்பார்.
இல்லை அடிக்க மாட்டார், சரக்கு அடிக்க மாட்டார். இல்லை
எவ்வரி சினிமா ஃபீல்டில் இருக்க அத்தனை பெருமை அடிப்பாங்க தான், யாரும் அடிக்காதவங்களாம் இருக்க மாட்டாங்க.
இல்லை மேடம்,
சிவகுமார் சார்லாம் அடிக்க மாட்டாரு,
ஒன்று டயர்ட். சிவகுமார் சார் வந்து மார்க்கண்டேயன், அவரை பற்றி பேசுகிற. சூர்யா அடிக்காத இருக்காரா? கார்த்திக் அடிக்காத இருக்காரா?
அடிக்க மாட்டாங்க மேடம்.
இல்லை சூர்யா கார்த்தி அடிக்காம தெரியும், விஜய் சார் அடிக்க மாட்டார் மேடம்.
அது எப்படி நீங்கள் அவ்வளோ அச்சுரா சொல்கிறீங்க? நீங்கள் என்ன தண்ணி அடிக்கிறத போய் பார்த்தீங்களா என்ன?
இல்லை மேடம், விஜய் சார் அடிக்க மாட்டார் நான் சொல்கிறேன்.
அப்படியா?
ஆமாம், அதனால் நீங்கள் வந்து எடுத்தோடனே விஜய் சார் தண்ணி அடிப்பார், அவர் காஸ்ட்லியாக அடிக்கார் அப்படின்னு சொல்லக்கூடாது, அது தவறு.
எனக்கு நம்பிக்கை இல்லை சார். ஆ.
அவர் சொன்ன குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றதான் கேள்வி.